ஜாதகத்தில் 12ஆம் பாவம் விரயங்களை கொடுக்கும் வீடாகும். 12ஆம் அதிபதி அதாவது மோட்சம், விரயம், வீண் செலவு, சுப செலவு, வீண் செலவு, சுப செலவு, செலவு, விரயம், ஒரு பொருளை தொலைப்பது, செலவு பண்ணுவது, ஒரு மனிதன் வாழ்க்கையில் சில பலவற்றை இழப்பது, நல்ல விஷயத்துக்காக இழக்கிறது, கெட்ட விஷயத்துக்காக இழக்கிறது, நல்லதை இழக்கிறது, கெட்டதை இழக்கிறது, இடம் விட்டு இடம் மாறி போவது, இது அத்தனையும் பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் பாவமும் 12ஆம் அதிபதியும் தான் குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில், உங்களுடைய ஜாதகத்துலேயோ அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகத்துலேயோ 12ஆம் அதிபதி ஒரு பாவத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கார் அப்படின்னா, அந்த 12ஆம் அதிபதி இப்போ லக்கணத்தில் சம்மந்தப்பட்டிருக்கார் அப்படின்னா லக்கணாதிபதிக்கே ஒரு விரயம் ஏற்பட்டுருக்கும். நோயால் பாதிக்கப்பட்டுருக்கலாம், வீண் செலவு செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம், ஆடம்பர செலவு பண்ணக்கூடிய ஒரு மங்கையாக இருக்கலாம் பெண் ஜாதகமாக இருந்தால். அந்த 12ஆம் அதிபதி சுபகரகமாக பாவகரகமாக இயல்பாக எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் 12ஆம் அதிபதினு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 12 லக்கணம் இருக்குது. 12 லக்கணத்துக்குமே வந்து 12ஆம் வீட்டு அதிபதி ஒன்று போல் செயல்படுவாங்க, அதனுடைய காரகத்துவம் ஒன்று போல் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்காதீங்க. 12ஆம் பாவ காரகத்துவம் 12ஆம் பாவாதிபதியோட காரகத்துவம் இதுதான். செலவு, விரயம், இழப்பு, நஷ்டம், இதெல்லாம் இது நல்ல விதமாகவும் உண்டு, கெட்ட விதமாகவும் உண்டு. ஒரு சம்பவம் நடக்கு அப்படின்னா வீண் செலவு, நல்ல செலவு, சுப செலவு, அசுப செலவு இப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி 12ஆம் பாவத்துக்கு உண்டான பாவ காரகத்துவம் பலன்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். செலவு, சயனம், மோசம் அப்படிம்பாங்க. ஒரு மனிதன் படுக்கறையில் பெறக்கூடிய சுகம், பஞ்சு மெத்தையில் கிடைக்கக்கூடிய சுகமா, கட்டாந்தரையில் கிடைக்கக்கூடிய சுகமா, அல்லது பாயில் கிடைக்கக்கூடிய சுகமா, கட்டிலில் கிடைக்கக்கூடிய சுகமா, இதெல்லாம் பார்க்குறதும் இதெல்லாம் அலசி ஆராயிறதுக்கும் வந்து 12ஆம் பாவம் தான். அந்த 12ஆம் பாவ அதிபதி தான் வந்து கட்டில் மெத்தை சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் வீட்டு அதிபதி தான். அந்த 12ஆம் வீட்டு அதிபதிக்கு கட்டில் மெத்தை சுகத்தை இதை எடுக்கிறத விட விரயம், செலவு அதை எடுங்க, அதுதான் அனுபவத்தில் கரெக்டாக இருக்குது. அதாவது பெரும்பகுதி அதிகபட்சமாக ஜாதகத்தை நீங்கள் கணிக்கும் பொழுது 12ஆம் பாவ அதிபதி சம்மந்தப்பட்ட பாவமும் 12ஆம் பாவ அதிபதி சம்மந்தப்பட்ட கிரகமும் வந்து ஏதாவது ஒரு விரயத்தை செய்ய தான் காத்துட்ருக்குது. அது சுப விரயமா அசுப விரயமா அப்படிங்கிறத வந்து அந்த லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டு அதிபதி யார் அப்படின்றத வச்சு தான் பலன் கணிக்க முடியும். அதே மாதிரி இப்போ மேச லக்கணம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குரு வந்து 12ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு 9ஆம் வீட்டு பாக்கியாதிபத்தியம் வச்சிருப்பார். ஆனால் அவர் விரயத்தை கொடுக்கக்கூடியவர் தான். ஆனால் எப்படிப்பட்ட விரயத்தை கொடுப்பார்? சுப விரயத்தை கொடுப்பார்.
9ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற மேச லக்கணத்துக்கு குருதசை நடக்கு அப்படின்னா அவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க. வெளிநாடு போகக்கூடிய பிளான் பண்ணுவாங்க. வெளிநாட்டில் போய் படிப்பாங்க. அவங்க படிக்கிறதே வந்து ஃபாரின் கல்ச்சர், ஃபாரினில் தான் போய் படித்து வருவாங்க. இந்த மாதிரி நல்ல விதமான தூரதேச பிரயாணங்களை கொடுப்பார் அந்த குரு. அதே மாதிரி விரயம், செலவு இதெல்லாம் வந்து நல்ல விதமான விரயம், நல்ல விதமான செலவு, இப்படிப்பட்ட செலவுகளை தான் அந்த குரு மேசலக்கணத்தை கொடுப்பார். இப்போ ரிஷப லக்கணம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 12ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் தான். 12ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் இருக்கும் பொழுது அதாவது வந்து இருவேறு பலன்கள் அங்கே நடந்துகிட்ருக்கும். விரயங்கள் நடக்கும். அதே மாதிரி தேவையில்லாத அலைச்சல்களையும் அந்த 12ஆம் வீட்டு அதிபதி கொடுப்பார். தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத செலவுகள், இந்த மாதிரி அமைப்புகளை மனைவி வழியில் தேவையில்லாத அலைச்சல்களும் தேவையில்லாத செலவுகளும் அவ்வப்போது வந்து போக நிலைமை உண்டு. இதே ஜாதகத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் வந்து கொஞ்சம் நல்ல ஸ்தானத்தில் அல்லது 10ஆம் வீட்டில், செவ்வாய்க்கு நல்ல ஸ்தானம் சொல்லிட்டாலே ரிஷப லக்கணத்துக்கு 10ஆம் வீடு தான் நான் சொல்லுவேன். கும்பத்தில் அவர் வந்து கொஞ்சம் வலிமை குறைந்த நிலைமை தான். ஆனால் அவர் அங்கே இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். அந்த வேறு மாதிரியான ஒரு சில நிலைகளில் அந்த செவ்வாய் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு 12ஆம் வீட்டு அதிபதியால் வந்து மிகப்பெரிய கெடுபலன்கள் இருக்காது. 12ஆம் வீட்டு அதிபதி மொத்தத்தில் கெடுதலை தான் செய்வார் அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது. ஒரு சில ஜாதகத்துக்கு ஒரு சில லக்கணத்துக்கு வந்து 12ஆம் வீட்டு அதிபதியால் யோகமும் உண்டு. 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகள் வந்து மோசமான பாவிகள், ஒரு ஜாதகருக்கு கெடுதலையே தரக்கூடிய கிரகங்கள். அந்த 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகளுடைய தசை வந்து வாழ்நாட்களில் வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 60 வயசுக்கு மேலேயோ அல்லது குழந்தை பருவத்திலேயோ வந்து முடிஞ்சிருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் கொடுத்து வைத்தவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜாதகர் வாழும் வயதில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 15 வயசுக்கு மேலே ஒரு 50 60 வயசுக்கு உள்ளார இந்த தசை வந்துச்சு அப்படின்னா வேறு மாதிரியான அந்த கிரக நிலைகள், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம், இந்த மாதிரி அமைப்பில் அந்த 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகளுடைய திசை வரும்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஒரு மாதிரியான நிலைகளில் அந்த கிரகம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகத்தால் நன்மை இருக்கும். சரிங்களா? மாறாக ஒரு நல்ல ஸ்தானத்தில் அவயோக கிரகமான அந்த 6, 8, 12ஆம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு, அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன், 12ஆம் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் அசுப ஆதிபத்தியம் பெற்றிருந்து, அப்போ 12ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் வந்து அசுப ஆதிபத்தியம் பெற்றிருக்கணும் அப்படின்னா மிதுன லக்கணத்துக்கு வராது. கடக லக்கணத்துக்கு, ஆமாம், கடக லக்கணத்துக்கெலாம் புதன் வந்து இருவேறு நிலை கொண்டவர். அதே மாதிரி சிம்ம லக்கணத்துக்கு நீங்கள் பார்க்கலாம். சிம்ம லக்கணத்துக்கு வந்து சுபச்சந்திரனா பாவச்சந்திரனா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதாவது வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனாங்கிறத நீங்கள் எடுத்து பார்க்கணும். கன்னி லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டு அதிபதி பெரும்பகுதி மிகப்பெரிய கெடுதல்களை தரமாட்டார். ஆனால் யோகமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் சொல்கிற மாதிரி இருக்காது சூரிய திசையில்.
துலாம் லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டு அதிபதியால் பெரும்பகுதி பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா அவரே 9ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கி வந்துடுவார். மேச லக்கணத்துக்கும் துலா லக்கணத்துக்கும் அப்படி தான். விருச்சிக லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் தான். 7ஆம் வீட்டு மாரகாதிபதியாக வருவார். பெரும்பகுதி மாரகத்தை கொடுக்கறதுல அவர் காத்துட்டே இருவார். அதாவது ஒரு ஜாதகருக்கு விருச்சிக லக்கணமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டு ஆதிபத்தியம் வச்ச சுக்கிரன் வந்து மாரகத்தை செஞ்சு விரயத்தை கொடுப்பார். அதாவது நோய் நொடியை கொடுத்து இந்த மாதிரி அமைப்புகளை செய்வார். அது மட்டும் இல்லாமல் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வாய்தா கேஸு வழக்கு இந்த மாதிரி நிலவரங்களில் வந்து விருச்சிக லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து கொடுப்பார். தனுசு லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டு அதிபதியால் ஒன்றும் துன்பம் இல்லை. மகர லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டு அதிபதியால் கொடுமையிலும் கொடுமையை அனுபவிப்பாங்க. மகர லக்கணத்துக்கு 12ஆம் வீட்டு அதிபதி என்னதான் இயற்கை சூப்பர் குருவாகவே இருந்தாலும் கொளுத்தி எடுத்துருவார். ஜாதகர் வந்து என்ன சொல்கிறது, ஜாதகர் இந்த பிறவியில் ஏன்டா பிறந்தேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வச்சுருவார் அந்த குரு. மகர லக்கணத்துக்கு 12ஆம் இருக்கிறதுலேயே 12ஆம் வீட்டு அதிபதி ஒரு கொடுமையிலையும் கொடுமையை செய்யணும் அப்படின்னா மகர லக்கணத்தை தவிர வேறு எந்த லக்கணத்துக்கு இல்லை அப்படின்னு ஒரே வரியில் முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு மகர லக்கண ஜாதகருக்கு குரு கொடுமையை செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் 12ஆம் வீட்டு அதிபதி. அனுபவத்துலேயும் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அதாவது சப்போஸ் ஒருவேளை மகர லக்கணத்துக்கு குரு வந்து நான் சொன்னது போல் ஒரு மாதிரியான இடங்களில், அதாவது வந்து அந்த கெடுதலை தரக்கூடிய கிரகம் ஸ்தம்பிச்சு போகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகம் வந்து இந்த ஜாதகக்காருக்கு இந்த லக்கணக்காருக்கு வந்து கெடுதலைத்தான் தரும் அப்படிங்கிறத நம்ம கணிச்சிடுவோம். அந்த ஆகாத கிரகம் என்ன, இப்போ கன்னி லக்கணம், மிதுன லக்கணம் செவ்வாய், விருச்சிக லக்கணம், மேச லக்கணம் புதன், மகர லக்கணம் குரு, இந்த மாதிரிலாம் கணிக்கும் பொழுது இந்த மாதிரி கெடுதலை தரக்கூடிய கிரகங்கள் வந்து ஸ்தம்பிச்சு போய் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய திசை வரும்போது ஜாதகர் டாப்பில் ஏறிடுவார். ஜாதகத்தை இந்த மாதிரி நுணுக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா பலன் கொஞ்சம் ஈஸியாக அடப்படும். சரிங்களா? அதனால் 12ஆம் வீட்டு பாவ பலன்கள் வந்து விரயங்களை கொடுக்கக்கூடிய இதாகும். ஒரு இழப்பு ஒரு சில நேரம் நானாக ஒரு சில இந்த ஒரு 3-4 மாதம் முன்னாடி ஒரு ஜாதகம் வந்துச்சு. அவங்க வீட்டில் இருந்த நகை காணாமல் போயிடுச்சான். அந்த ஜாதகத்தில் பார்த்தா மீன லக்கணம் சனி வந்து 12ஆம் வீட்டு ஆதிபத்தியம் வச்சு சிம்மத்துலேருந்து 12ஆம் வீட்டே பார்த்துட்டு இருந்தார். அந்த இதெல்லாம் வந்து நம்ம ஜாதக அனுபவத்தில் பார்க்கும்போது பலன் கரெக்டாக வரும். அப்போ எதையோ இழந்துட்டாங்க. சனியினுடைய காரத்துவம்னா களவு, திருட்டு. அப்போ பொருள் வந்து களவு போயிருச்சு, திருட்டு போயிருச்சு. இது களவு போனது, திருடு போகுதல், இதுக்கும் 12ஆம் பாவம் 12ஆம் அதிபதி தான். சரிங்களா? அதாவது நல்லா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், 12ஆம் வீட்டுக்குரிய ஆதிபத்தியம் என்ன அப்படின்னா ஒரு மனுஷன் ஒரு இதை இழக்கிறான் பார்த்தீங்களா, அந்த இழந்து போகிறது, பறி கொடுக்கறது, செலவாகிறது, ஒரு மனிதனை விட்டு போகிறது அத்தனையுமே 12ஆம் பாவம் 12ஆம் அதிபதி தான்.
ஒரு மனிதனை விட்டு போகிறது, ஒரு மனிதன் இழக்கிறது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில் இழக்கிறதுக்கு, சரிங்களா? எதிர்பாராத இழப்புகள்லாம் நிறைய வரும். அது அத்தனையுமே பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் பாவாதிபதி கொடுக்கறது தான். அதனால் 12ஆம் பாவம் 12ஆம் அதிபதி நீங்கள் சீர்தூக்கி பார்க்கும் பொழுது இழப்பு, விரயம், செலவு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு இழப்பு வருது அப்படின்னா அது ஏதாவது ஒரு பொருளை மிஸ் பண்ணுறாரு, தொலைக்கிறாரு, மிஸ் பண்ணிட்டாருனாலே 12ஆம் பாவம் 12ஆம் அதிபதி அப்படிங்கிறத வந்து உங்கள் கவனத்தில் கொண்டு வாங்க. நன்றி, நன்றி, நன்றி.